ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel Happy Journey with Love Aarthi. ரீசெண்டாக என் பையனுக்காக ஃப்ளிப்கார்ட்லேருந்து Tricycle ஒன்று வாங்கியிருந்தோம். அதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். குவாலிட்டி வைஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த சைக்கிள் ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த சைக்கிள். சீட்டு, டயரு, ஸ்டோரேஜ் ஸ்பேஸு இது எல்லாத்தையும் தவிர மற்ற எல்லாமே வந்து ஸ்டீல் தான். எக்ஸ்ட்ரா ஒரு வாட்டர் பாட்டிலும் நம்மளுக்கு ஆட் ஆனால் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்மேண்டில் பண்ணி தான் வரும். நம்ம தான் அசம்பிள் பண்ண மாதிரி இருக்கும். அசம்பிள் பண்ணுறதும் பெரிய வேலை இல்லை. நம்ம ஆர்டர் போட்ட பேஜ் ஃப்ளிப்கார்ட் பேஜ்லேயே இன்ஸ்டாலேஷன் அந்த இது டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து நம்ம அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். கேட்லாக் எதுவும் வராது. உங்களோட டோட்லட்ஸ்க்கு நீங்கள் ஒரு சைக்கிள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த சைக்கிள் பெஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்கள் குழந்தைங்க அஞ்சு வயசு வரைக்கும் தாராளமாக இந்த சைக்கிள் ஓட்டலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே இதில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களோட சேஃப்டிக்காக அவங்க கீழே விழாமல் இருக்கிறதுக்காக சீட்டோட சேர்த்து ஒரு லாக் டைப் வருது. அதை தவிர்த்து ஒரு சேஃப்டி பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கம்யூனிட்டி பாக்ஸில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.